பிரிட்டிஷ் கொலம்பியாவின் NDP அரசுக்கும் பசுமை கட்சிக்கும் இடையிலான ஒப்பந்தம் கையெழுத்தாகி 6 மாதங்கள் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே சில கடினமான நேரங்களும் கருத்து வேறுபாடுகளும் இருந்ததாக பசுமை கட்சியின் இடைக்கால தலைவர் ஜெர்மி வலேரியோட் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அமெரிக்க இறக்குமதி வரி, LNG திட்டங்கள் மற்றும் கார்பன் வரி ரத்து போன்ற விடயங்களிலே பசுமை கட்சி அரசாங்கத்துடன் அதிகமாக முரண்பட்டது. கருத்து வேறுபாடுகள் இருந்த போதிலும் வீட்டு வசதி, சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் போன்ற வாக்குறுதிகளில் முன்னேற்றம் இருப்பதாக துணை முதல்வர் நிக்கி சர்மா தெரிவித்திருக்கின்றார். நம்பிக்கை வாக்கெடுப்புகளில் NDP அரசுக்கு ஆதரவளிப்பதாகவும் மற்ற சட்டங்களில் சுதந்திரமாக செயல்படவும் இந்த ஒப்பந்தம் பசுமை கட்சிக்கு இடமளிக்கிறது. கடந்த ஆண்டு நடந்த மாகாண தேர்தலில் NDP கட்சி ஒரு இட வித்தியாசத்திலே பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. பசுமை கட்சி 2 உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தின்படி நம்பிக்கை வாக்கெடுப்புகளில் பசுமை கட்சி NDP அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். ஆனால் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்படாத எந்த ஒரு கொள்கை அல்லது சட்ட விடயத்திலும் தங்கள் சொந்த நிலைப்பாட்டை எடுக்க அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. NDP கட்சியை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு இருக்கின்ற இறுதி கௌரவமான அரசியல் ஸ்தலமாக இந்த மாகாண சபைதான் இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.